சுவாமியனம் ஐயப்பா. 18 படிகள் ஆன்மீக ரகசியங்களை வெளிப்படுத்தும். இந்த 18 படிகள் சாதாரண படிகள் இல்ல. ஒவ்வொரு படியும் ஒரு ஆன்மீக ரகசியம். முதல் 5 படிகள் மனிதனின் 5 குற்றங்களை எரிக்கிறது. காமம், குரோதம், லோபம், மோகம், மாத்சரியம். இவைகளை ஜெயிச்சாதான் பக்தனின் உடல் சுத்தமடையும். அடுத்த 6 படிகள் மனமும் மூச்சும் சுத்தம் செய்யும் படிகள். ஞானம், தபஸ், சமாதானம், சத்சங்கம், தியானம், நம்பிக்கை. இங்கேதான் பக்தனின் தெளிவாகிறது. கடைசி 6 படிகள் ஆன்மீக ஒளியை திறக்கும். கருணை, தயை, பரிபூரணம், ஞான ஒளி, சிவமயம், முடிவில் ஐயப்பனோட சாயுஜ்யம். இவை 18 படிகளும் ஏறும்போது பக்தன் தனியாக இல்லை, ஐயப்பன் கூடவே நடக்கிறார். சரணமையப்பா.